Hello my Sai devotees, இன்றைக்கி ஜூன் 17 டியூஸ்டே அன்னைக்கு அகைன் நம்ம ஷீரடி பாபா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த பாபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே நம்மளோட தேவி சிஸ்டர் தான் வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, பாபா வந்து நம்ம வந்து பாபாவை போய் சூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அவர் தான் நம்மளை சூஸ் பண்ணுவார், யார் வீட்டுக்கு நம்ம போகணும், எப்படி போகணும், எந்த டைமில் போகணுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் இருந்து ஒரு பாபா வந்து ஒருத்தவங்க கிட்ட போகிறாரு. ஸோ அவர் யார்கிட்ட போகிறாரு, எப்படி போகிறாருன்னு சொல்லிட்டு வரக்கூடிய வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நீங்களும் பாருங்கள். மனசே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதாவது பொதுவாகவே பாபா நம்மளை தேடி வராரு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து நம்ம லைஃப்பில் என்னமோ ஒன்று பண்ண போகிறாருன்றது உறுதி, ஓகேங்களா? ஆனால் அது எப்போ எப்படின்றது மட்டும்தான் நம்மளுக்கு டவுட்டு. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். ஆஸ் யூஷுவல் அவர் சொன்னது தான் ஸ்ரதா அண்ட் சபூரி. ஸ்ரதானா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷபூரினாலும் நம்மளுக்கு தெரியும். நம்பிக்கை அண்ட் பொறுமை, இதுதான் பாபா வந்து அவரோட ஹிந்தியில் வந்து அவர் சொல்லியிருப்பார். ஸோ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையானது கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். யாரெல்லாம் பாபாவை வந்து கும்பிடுறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே வந்து கூடிய சீக்கிரம் பாபாவோட ஸ்வரூபம் இருக்கவங்க ஓகே, இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக பாபா உங்களை தேடி வருவார். நம்மக்கிட்ட பாபா வந்து இல்லையே, ஸோ அதனால் பாபாவுக்கு நம்மளை பிடிக்கலையா அப்படின்லாம் நினைக்காதீங்க. பாபாவுக்கு தெரியும் எந்த டைமில் உங்ககிட்ட வந்தால் கரெக்டாக இருக்கும்ன்றது அவருக்கு தெரியும். ஸோ இந்த பாபாவோட ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்கார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஸ்மால் சைஸ் பாபா தான். ஆனால் இவருமே வந்து ஃபுல்லி மேட் ஆஃப் மார்பிள் தான். பார்க்கவே அவ்வளோ லட்சணமாக இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பெரிய பாபாவை விட எனக்கு அந்த குட்டி பாபா ஸ்டாச்சூஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு. நீங்கள் இந்த ஸ்டாச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் அபிஷேகம் எல்லாமே பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். அண்ட் then இப்போ வராரு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கிடச்ச அதே ஷீரடி சாய்பாபா மாதிரியே தான் அவ்வளோ ஒரு அழகாக இருக்காருங்க. எனக்கு கொள்ளை அழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே நான் வந்து திருஷ்டியே கழிச்சிட்டேன் என்னோடய பாபாவுக்கு. இதில் இன்னொரு ஒரு மிராக்கிள் என்னென்னா, இன்றைக்கி மார்னிங் தான் நான் வந்து ஷீரடி சாய்பாபா ஸ்டாச்சு மேக்கிங் ஃபோட்டோ பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு ஆஃப்டர்நூன் போல் இவர் ரிசீவ் ஆகிட்டார். எனக்கு தெரியும் கண்டிப்பாக இவர் நம்மக்கிட்ட வருவாருன்னு, பட் இந்த நாளில் வருவாருன்றது நிச்சயமாக எனக்கு தெரியாது. எல்லாத்துக்குமே பாபா தான் காரணம். அண்ட் தேவி சிஸ்டருக்கு அகெயின் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன்.